மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். அம்மாக்களுக்கான நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கோம் இல்லையா? அதுல இன்னொரு பரிமாணம் தான் வந்து இந்த வீடியோ. பொதுவாகவே வந்து நான் அம்மா வானத்துக்கு பிறகு எனக்கு வந்து என் லைஃப்ல நிறைய பாட்டை நான் மிஸ் பண்றேன். பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இல்லை. என்னால நான் முதல்ல இருந்த மாதிரி இருக்க முடியல. நான் முந்தி இருந்த ஒரு ஆளே இல்லை. இப்ப டோட்டலி நான் வந்து ரொம்ப சேஞ்ச் இப்படி சொல்ற அம்மாக்களுக்கு தான் இந்த வீடியோ. குழந்தைகள் பிறந்ததுக்கு பிறகு வந்து எங்களோட ஐடென்டிட்டி, எங்களோட அடையாளத்தை தொலைத்து நாங்க வாழ்றோமா அப்படின்னு கேட்டா பெரும்பாலான அம்மாக்கள் இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்க அப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நம்ம எப்பவுமே யோசிக்கணும், குழந்தைகள் தான் நம்மளோட ஐடென்டிட்டி இல்லை. நமக்குன்னு நிறைய ரோல் வந்து இந்த சொசைட்டில இருக்குது. நாம வந்து ஒரு தாயாக மட்டும் இல்லாம ஒரு மகளாக இருக்கோம், ஒரு சகோதரியாக, ஒரு மனைவியாக, ஒரு நண்பனாக, ஒரு ஊழியராக நம்ம ஒர்க் பண்ற இடத்துல இப்படி நிறைய ரோல் பிளே பண்றோம் இல்லையா? ஸோ நம்ம பிஸியாக எவ்வளவுதான் நம்ம ஒரு பிஸி மாமாக இருந்தா கூட இது எல்லாத்தையுமே நாம வந்து பேலன்ஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா எஸ். ஸோ இந்த வீடியோ மூலம் பார்க்க போற இன்சைட் என்னன்னு சொன்னா, பெற்றோர்கள்ல அதுலயும் குறிப்பாக அம்மாக்கள் வந்து உங்களோட அடையாளத்தை தொலைக்காம நீங்க எப்படி உங்களை எம்பவர் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். நம்ம அடையாளத்தை நாம வந்து திருப்பி பெறணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நாம யாரு அப்படிங்கிற தெளிவு வந்து அம்மாக்களுக்கு இருக்கணும். பொதுவாகவே நாங்க குழந்தைகள் பிறந்ததுக்கு பிறகு இதுதான் நம்மளோட அடையாளம் அப்படின்னு சொல்லி வாழ ஆரம்பிச்சிருப்போம். அதால நமக்கு எந்த ஒரு கோலும் நாங்க செட் பண்ணி இருப்போமா, ஒரு குறிக்கோள் ஒன்று இருக்குமா அப்படின்னு சொன்னா அது சுற்றி சுற்றி குழந்தையை சுற்றியே மையப்படுத்தினதாக இருக்கும். முதல்ல வந்து உங்களுக்குன்னு சில கோல்ஸை நீங்க உருவாக்கி கொள்ளணும். இது எப்படின்னு சொன்னா short term goal, long term goal அப்படின்னு சொல்லி இருக்கும். ஷார்ட் டேர்ம் கோல் அப்படின்னு சொன்னா உங்களோட ஹெல்த்தை அல்லது உங்களோட ஃபிட்னஸை நீங்க மெயின்டைன் பண்ணிக்கொள்றது வந்து ஒரு விஷயமாக இருக்கும். இந்த ஷார்ட் டேர்ம் கோல்ல வந்து நீங்க டெய்லி அல்லது வந்து வாரத்துல நான் 3 தடவை வந்து எக்ஸசைஸ் செய்வேன், அல்லது வந்து நான் வந்து இந்த வீக் ஃபுல்லாவே ஹெல்தி ஃபுட், ஒரு டயட்டை வந்து ஒரு ஹெல்தி டயட்டாக மெயின்டைன் பண்ண போறேன், பேலன்ஸ் ஃபுட் எடுக்க போறேன். இப்படியான ஷார்ட் டேர்ம் கோல்ஸை வந்து நீங்க கடைபிடிக்கலாம். லாங் டேர்ம் கோல் அப்படின்னு சொன்னா உங்களுக்குன்னு வந்து ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ண வேண்டிய ஒரு டார்கெட் இருக்கும் இல்லையா? கரியர் உமனாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா 5 வருஷத்துல நான் என்னவாக போறேன், நான் வந்து இன்னொரு டிகிரி செய்ய போறேன்னா, அப்படி இல்லைன்னா ஒர்க்ல வந்து ஒரு ப்ரொமோஷனை டார்கெட் பண்றோமா, அதற்குரிய குவாலிஃபிகேஷன்ஸ் அல்ல ஸ்கில்ஸை வந்து நான் அதிகரித்து கொள்ளணுமா, அல்லது வந்து நான் வந்து ஏதாவது வீடு கட்டணுமா, இல்லாட்டி ஏதாவது ஒரு சேவிங்ஸை மேற்கொள்ளணுமா. ஸோ இப்படியான லாங் டேர்ம் கோல்ஸை கூட நீங்க வந்து டார்கெட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து உங்களுக்கு ஒரு கோல்ஸை நீங்க செட் பண்ற நேரம் உங்களுக்கே வந்து நம்ம ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், நம்ம வந்து ஏதோ ஒண்ணு நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒன்று வர ஆரம்பிக்கும். அடுத்ததுதான் பெண்கள், குறிப்பாக தாய்மார்கள் வந்து செய்யற இன்னொரு தவறு வந்து நமக்குண்டு ஒரு ஹாபி இருந்திருக்கும் இல்லையா? ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம ரொம்ப ஈடுபாடா இருந்திருப்போம். புத்தகம் வாசிக்கிறதா இருக்கட்டும், கவிதைகள் கட்டுரைகள் எழுதுறதா இருக்கட்டும், இப்படி ஏதோ ஒரு ஹாபி நம்ம வச்சிருப்போம். ஆனா குழந்தைகளுக்கு பிறகு வந்து நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கறது நமக்கே மறந்திருக்கும். ஸோ அதை எல்லாமே நம்ம வந்து ட்ராப் பண்ணியிருப்போம். ஸோ நீங்க ஒரு இதுக்குன்னு ஒரு டைம் ஒன்று எடுத்து உங்களோட அந்த பொழுதுபோக்கு அல்லது உங்களோட இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, அதை நீங்க ரீகெயின் பண்ணணும். திருப்பி அதை ஆரம்பிக்கிற நேரம் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஏதோ இப்ப நம்ம வந்து சோஷியல் மீடியாவோ அல்லது ஃபோன்லேயே நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இதுக்கு முதல்ல நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான பொழுதுபோக்கு இருந்திருக்கும். ஸோ எது உங்களோட திறமை அல்லது பொழுதுபோக்கு அப்படின்னு இனங்கண்டு அதற்கு நீங்க நேரம் செலவழிக்கிற நேரம், ஒரு கார்டனிங் செய்யறது அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க செய்யற நேரம் உங்களுக்கு வந்து ஒரு ரிஃப்ரெஷிங்கா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதாக இருக்கும். அட் the same time அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா, மதர்ஹுடோட ஸ்ட்ரெஸ், அது வந்து இல்லாம போகும். இன்னும் ஒரு டெக்னிக் தான் வந்து நீங்க எல்லாருமே கடைபிடிக்க வேண்டும், நம்ம எல்லாருமே கடைபிடிக்க வேண்டியது நம்மளை சுற்றி பாசிட்டிவான ஆட்களை, நண்பர் வட்டாரத்தை உருவாக்கி கொள்றது. நமக்கு இருந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்ப எங்கன்னே தெரியாம இருக்கும். ஏன்னா குழந்தைகள் பிறந்த பிறகு அவங்களுமே பிஸியா இருப்பாங்க, நாமளுமே பிஸியா இருப்போம். ஸோ இந்த காலகட்டத்துல வந்து நாம நம்மளோட அந்த பழைய நண்பர்கள் அல்லது வந்து பாசிட்டிவான பீப்புள், நீங்க எல்லா பழைய நண்பர்கள் தான் அப்படின்னு இல்லை, யாரு உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்குறாங்களோ, ஒரு குட் வைபை கொடுக்குறாங்களோ அவங்களோட நட்புகளை நீங்க உருவாக்கி கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி ரீகனெக்ட் பண்றது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதற்கு முதல்ல இருந்த உறவுகளை புதுப்பிக்கிற நேரம் வந்து அது நமக்கு ஒரு ரீஃப்ரெஷிங்கா இருக்கும். அவங்கள்ட்ட இருக்கிற அந்த பாசிட்டிவிட்டியை நாம உள்வாங்குற நேரம் இன்னும் நாங்க ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக உருவாகலாம். அடுத்து நம்ம செய்ய தவற இன்னொரு விஷயம் தான் வந்து லேர்ன் பண்றது அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்றது. நம்ம எப்பவுமே ஒரு க்ரோத் மைண்ட் செட் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு ஒரு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய மனப்பாங்கு நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். குறிப்பாக பெண்கள் வந்து நம்ம அப்டேட்டடாக இருக்கிற நேரம் தான் நம்ம குழந்தை வளர்ப்பு வந்து சரியான முறையில காலத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நாம நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டே இருக்கணும். பொதுவா இப்ப இருக்கிற நம்ம ஜெனரேஷனை பார்த்தோம்னா மதர்ஸா இருக்கிறவங்க ஓரளவு இந்த ஐடி அல்லது வந்து சோசியல் மீடியா பழக்கமாக இருக்கும் நம்மளோட முதல் ஜெனரேஷனை விட. இருந்தாலும் நம்ம குழந்தைகள் நம்மளையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்றாங்க இல்லையா? ஸோ நாம கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்னா இதுக்கு நிறைய ஒர்க் ஷாப் எல்லாம் இருக்கும், ஃப்ரீ ஒர்க் ஷாப் கோர்சஸ் எல்லாம் இருக்கும். குழந்தை வளர்ப்பு சம்பந்தமாக இருக்கட்டும் அல்லது IT, social media, online safety இப்படியான விஷயங்கள் இருக்கட்டும், அல்லது உங்களோட துறையில நீங்க வேலை செய்யறவங்களோ இல்ல படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களோட துறையில இருக்கிறதுல நீங்க அப்டேட் ஆகலாம். அல்லது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற அம்மாக்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இப்ப சிலபஸ் என்ன இருக்கு, என்னென்ன நாங்க வித்தியாசமா படிக்கலாம், ஆன்லைன்லயே நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ இதையெல்லாம் தேடி கற்றுக்கொள்றதும் வந்து எங்களோட குரோத்தை வந்து அதிகரிக்கிறதோட அதே நேரம் நான் யார் அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்கிற தாய்மார்களுக்கு ஒரு ஐடென்டிட்டியை கொடுக்கும். நம்ம நிறைய அம்மாக்கள் வந்து இந்த ஸ்ட்ராங் இல்லாம நம்ம ஒரு வீக் பர்சனலா உணர்றதுக்கான ஒரு காரணம் தான் இந்த மதர்ஸ் கில்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குற்ற உணர்ச்சியிலே வாழ்றது, நான் ஒரு சிறந்த அம்மாவாக இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே வாழ்றது. எப்பவுமே நாங்க புரிந்து கொள்ளணும், தாய்மை அப்படின்னு வரப்போ வந்து அதுல பெர்ஃபெக்ஷனிசம் ஒன்றும் இல்லை. எதுவுமே நீங்க பெர்ஃபெக்ட் மதராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை. இது ஒரு ஜேர்னி. நம்ம ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு வளர்ற மாதிரி தான் நம்ம தாய் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இதுல நிறைய ட்ரையல் அண்ட் எரர் இருக்கும். நம்ம ஒவ்வொரு விஷயத்தை பரீட்சித்து பார்த்து தான் அதுல இருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வோம். ஏன்னா நமக்கும் இந்த தாய்மை அப்படிங்கிறது புதிதாக இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறத வந்து கண்டிப்பாக தாய்மார் குறைச்சு கொள்ளணும். அதே நேரம் வந்து நம்ம குழந்தைகள் நம்ம கிட்ட பாதுகாப்பாக இருக்கிறாங்களா, நம்ம நல்ல சூழல்ல வளர்க்கிறோமா, சந்தோஷமான ஒரு என்வாயன்மெண்ட்டை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கிறோமா அப்படிங்கிறதும் பிள்ளைகளோட வளர்ச்சி விருத்தி பாடி மட்டும் இல்லை, அதாவது உடல் மட்டும் இல்லாம உள நலமும் சரியாக வளருதா, இப்படி ஒரு தாயாக நீங்க இருப்பீங்க அப்படின்னாலே அது நல்ல அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். அது இல்லாம எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னாலோ அல்லது நம்ம பேரண்டிங்ல அல்லது தாய் மதர்ஹுட்ல வந்து சில தவறுகளை விட்டுருப்போம் இதற்கு முதல்ல, அதற்கு எங்களை நாங்களே மன்னித்து கொள்றதும், இது வந்து தவறு நடக்கிறதா, நான் ஒரு சின்ன பிள்ளை விட்டேன், என்னால இந்த பிள்ளைக்கு ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, அல்லது என்னால இந்த பிள்ளை வந்து ஓடி நான் பிடிக்க முந்தி விழுந்துருச்சு, இப்படி நம்மளை நாமளே சில பிள்ளைகளுக்கு கில்ட்டா ஃபீல் பண்றதை விட்டுட்டு மன்னிக்க ஆரம்பிக்கணும். ஸோ இப்படி செய்யற நேரம் வந்து மென்டலி வந்து நம்ம ஒரு ஸ்ட்ராங் மதராக உருவாக்குவோம். அதே நேரம் எங்களோட குழந்தைகளும் எங்களை பார்த்தே வளர்ற நேரம் நாம ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியாக தென்படுற நேரம் எங்களோட பிள்ளைகளுமே வந்து மென்டலி ஸ்ட்ராங்கானவர்களாக உருவாகுவாங்க. அம்மாக்கள் செய்யற இன்னொரு நெக்லிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், கவன ஈனம் தான் வந்து இந்த செல்ஃப் கேரை பத்தி நிறைய பேர் யோசிக்க மாட்டோம். நம்மளை நாமளே க்ரூம் பண்ணி கொள்றது அல்லது நமக்காக ஏதாவது ஒரு விஷயம் செய்யறது அப்படிங்கிறது வந்து பெரும்பாலான அம்மாக்கள் வந்து செய்யவே மாட்டாங்க. எல்லாமே குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் அப்படின்னு சொல்லி செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ நாங்க ஞாபகம் வச்சிருக்கணும், நம்மளோட உடல் உள சுகாதாரம் அப்படிங்கிறது நம்மளோட குழந்தை நம்மளோட குடும்பத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ நல்ல சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்றதா இருக்கட்டும், டயட் பண்றேன் அப்படின்னு சொல்லி பட்டினி இருக்காம சரியான பேலன்ஸ் ஃபுட்டை நாங்க எடுத்துக்கொள்றது. அடுத்தது வந்து ஒழுங்கான நீர் தண்ணி குடிக்கிறது, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, விட்டமின்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது எக்ஸ்ட்ராவாக அப்படின்னு சொன்னா வைத்திய ஆலோசனையோட அதை எடுத்துக்கொள்றது. அடுத்தது உங்களோட உடலை நீங்க கவனித்துக் கொள்றது, எக்ஸசைஸ் செய்யறது, வாக் போறது, உங்களுக்கு தேவையான உள ஆரோக்கியத்துக்குரிய விஷயங்களாக இருக்கட்டும், தியானங்கள், தொழுகை, ப்ரேயர்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுறது. ஸோ இப்படி உங்களை நீங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கொண்டு உங்களை வந்து இந்த செல்ஃப் கேருக்கு நீங்க டைம் கொடுக்கறதும் இதுல முக்கியமாக இருக்கும். 2-3 குழந்தைகள் ஆகிற நேரம், எங்களோட குடும்பங்கள் பெருசாகிற நேரம் வந்து இன்னும் ஒரு பிரச்சனை வரும். நமக்கும் நம்மளோட பார்ட்னருக்கும் அல்ல நம்ம ஃபேமிலிக்கும் இடையில இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து வெரி சூப்பர்ஃபிஷியலாக இருக்கும். அதாவது மேலோட்டமான ஒரு உறவாக இருக்குமே தவிர நமக்குள்ள இருந்த அந்த பாண்ட் அதே மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டா கட்டாயம் குறைஞ்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நாங்க அது ஒரு விழிப்புணர்வாகவும் எடுக்கணும். எங்களோட ரிலேஷன்ஷிப், பார்ட்னரோட உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அல்லது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸோட உங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு. ஏன்னா ஒரு கட்டத்துல வந்து குழந்தைகள் வந்து வளர்ந்து வர நேரம் நம்மளோட தேவை குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகள் அவங்களாவே அவங்களோட வேலைகளை செய்ய தொடங்குவாங்க. அந்த இடத்துல நமக்கு ஒரு ஒழுங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை யாரோடையும் அப்படின்னு சொன்னா நம்ம தனிமையாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இந்த இடத்துல பேரண்ட்ஸ், குறிப்பாக பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்மளோட வீட்டுல வந்து கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, உங்களோட வீட்டு சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பாக கவனித்துக் கொள்ளணும். இந்த மாதிரி நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் கூட இருக்குது. ஏன்னா எங்களோட குழந்தைகள் எங்களை பார்த்துட்டு இருக்காங்க. பெண் குழந்தைகள் பொதுவாகவே அம்மாக்களை பார்த்து அம்மாக்களை தான் ஒரு ரோல் மாடலாக எடுத்து அதற்கேற்ற மாதிரி செய்ய ஆரம்பிப்பாங்க. நீங்க இண்டிபெண்டாகவோ அல்லது நீங்க ஒரு கரியர் ஃபோக்கஸ்டாக ஒரு விஷயத்துல ஒரு குறிக்கோளோட மூவ் ஆகுறீங்க, நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க, உங்களை நீங்க கவனித்துக் கொள்றீங்க அப்படின்னா அது உங்களோட பெண் குழந்தைகளுக்கு வந்து ஒரு உதாரணமாக இருக்கும்.
அந்த முன்னுதாரணத்தை கொண்டுதான் அவங்க அவங்களோட லைஃப், அவங்களோட ஃபியூச்சரை லீட் பண்ண போறாங்க. அதே நேரம் உங்களோட ஆண் குழந்தை உங்களை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு பெண்ணை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி எல்லாம் நீட் இருக்கு அப்படிங்கறத அந்த குழந்தை தெரிந்து கொள்ளும். நீங்க உங்களை கவனிக்காம நீங்க குழந்தைகளுக்காகவும் வீட்டுக்காகவுமே வாழ ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு இருக்கிற உங்களோட ஆண் குழந்தை வந்து பெண்கள் தான் இப்படித்தான், அவங்களோட ரோல் இதுதான், கிச்சன்ல மட்டும்தான் அந்த வேலை இருக்கணும், வீட்டுக்காகவே தன்னை தியாகம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்து அந்த குழந்தைக்கு உருவாகிடும். ஸோ உங்களோட குழந்தைகள் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க ஒரு சரியான ரோல் மாடலாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க அதற்கு ஏற்ற மாதிரி உங்களோட லைஃபை லீட் பண்ணணும் அப்படிங்கிறது கூட நாம ஞாபகம் வச்சிருக்கணும். ஸோ இந்த வீடியோ மூலம் நாங்க டிஸ்கஸ் பண்ண விஷயத்தோட சாராம்சம் வந்து பெண்கள் தாயாகும் போது அதுதான் நம்மளோட ஐடென்டிட்டி, அதுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இல்லாம நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, நமக்குன்னு ஒரு குறிக்கோள், ஒரு வாழ்க்கை இருக்கு, நம்ம குழந்தைகள் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க, அதற்கு ஏற்ற மாதிரி நாங்க செய்யணும் அப்படிங்கிறத நாங்க வந்து புரிந்து கொள்ளணும். அதே நேரம் இன்னொரு விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். உங்களை நீங்களே எம்பவர் பண்ணிக்கொள்றது, நீங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படிங்கிறது உங்களோட குழந்தைகளை நீங்க கவனிக்காம விடுறது அப்படின்னு சொல்லி இல்லை. ஸோ ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா உண்மையிலேயே பெண்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய தகுதி இருக்கு. ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி நாங்க வந்து ஒரு சிறந்த ஒரு சந்ததியை உருவாக்கி எங்களை நாங்க பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்கும். இந்த Insights with Dr RIFSHY அப்படிங்கிற சேனலை புதுசாக தான் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்றது மூலமாகவும் யார் யாருக்கெல்லாம் இந்த கருத்துக்கள் சென்றடைகிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஷேர் பண்ணிக்கொள்றது மூலமாக தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு சப்போர்ட்டை தருவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.